அல்லாஹுடைய நல்லடியார்கள் ஃபஸ்ட்டு விஷயம் சாதாரணமாக நாம் அதுக்கு எதிர்மறையான சஜஷன்ஸில் கொடுக்கணும் இஸ்லாத்தை பொறுத்தளவில் ஈமான் எல்லாத்துக்கும் தீர்வு இல்லை இந்த பள்ளிவாசல் நாம் எல்லாம் உட்காந்துருக்கிறோம் ஏன் உட்காந்துருக்கிறோம் ஈமான் இருக்கிறதுனால உட்காந்துருக்கிறோம் நான் பேசுகிறேன் கொஞ்சம் நெஞ்ச ஈமான் உள்ளதனால் நீங்கள் கேட்குறீங்க கொஞ்சம் நெஞ்ச ஈமான் உள்ளதனால் ஆனால் ஈமானை பொறுத்தளவில் ஈமான் பாவங்கள் செய்கிறான் பாருங்க ஒரு மனுஷன் ஈமான் இருந்தா மட்டும் போதும் பாவம்லாம் நடக்காது அப்படி என்று சிலர்கள் ஒரு தப்பான கருத்துல நிக்கிறாங்க நன்றாக புரிஞ்சுக்கோங்க ஆத மலை சிலத்துக்கு ஈமான் இல்லாமையா அல்ல வேணான்னு உடனே அந்த மரத்துட்ட போய் மரத்து கிட்ட அவர் போனாரு ஈமான் இல்லாம போனாரா என் கரத்தால் நான் படைத்தேன் என்கிறான் அல்லா அவ்வளோ கன்னியத்தை கொடுக்குறாள்லாம் எல்லாத்தையும் கொடுத்த பிறகு அங்கே போக வேணாம் மாதம் என்றான் வலா தக்கரபா ஹாதிகி சஜரா அந்த மரத்துக்கிட்ட போக வேணான்றாங்க இந்த டைமில் ஈமானி இல்லாமல் தான் போனாரா ஈமானி இந்த இடத்தை இடத்தெல்லாம் எதுக்கு சொல்கிறான் ஆதம் நம்பிக்கை தான் மரம் வலா தக்கரபா ரெண்டு பேரும் போயிடாதீங்க எங்களுக்கு மரம் இல்லை வலா தக்கரபு ஜினா ஏன்டா அவர் அவ்வளோ கண்ணியமானவர் எங்களுக்கு எல்லாம் சொன்னான் சீனாவுக்குன்னு இருக்காதீங்க ஆதமே மரத்துக்கு நெருங்காதீங்க எங்களுக்கு அல்லாஹ் வலா செய்யாதீங்க பான்னு சொல்லல ஜினாவுக்கு நெருங்காதீங்க பான்றான் நல்லா புரிஞ்சுக்கோங்க ஈமானை கொடுக்கலா ஈமானால் மட்டுமே பாவம் நிற்குமான்னு கேட்டால் இல்லை நல்லா புரியுங்க இந்த சப்ஜெக்ட் நல்லா புரிஞ்சால் மட்டும்தான் புரியும் அதாவது ரசூல் செல்லாம் சொல்றாங்க இதா ஜன ரஜுலு ஒரு மனிதன் என்ன பண்றான் ஜினா செஞ்சுட்டான் வைங்க ஜினா செய்யற நேரம் ஹரஜ் அவன்கிட்ட இருந்து என்ன ஆயிரும் ஈமான் அவன்கிட்ட இருந்து வெளியேறி விடுமன்றாங்கிற சொல்ல அப்ப ஈமான் உள்ளவ விபச்சாரம் பண்ணுவான் அந்த நேரம் ஈமான் அவன்கிட்ட இருந்து வெளியேறும் அவன் அதை முடித்தால் இன் கத்த அந்த இசினாவில் இருந்து அவன் விலகி விட்டால் மறுபடி அது திரும்பி வந்து அவனுக்குள்ள போறும் ஈமான் அவனை விட்டு வெளியேறி விடுமாம் ஹரஜமின் உள் ஈமான் அவன்கிட்ட இருக்கிறான் ஈமான் அது வெளியேறுமா இது எனக்கும் உங்களுக்கும் உச்சகட்ட மூமினுக்கும் ஆகப்பெரிய ஈமான் தாரிக்கு நடக்குமா ஆகப்பெரிய ஆளுக்கு ஈமான் இல்லாமல் எல்லாம் இல்லை ஈமான் இருக்கும் இப்போ இஸ்லாம் என்ன சொல்லுது தெரியுமா ஈமான் வந்துட்டு ஈமான் கரெக்ட் தான் அதுக்காக வேண்டி சினா நடக்காதா இஸ்லாம் சில அடிப்படைகளை போடுது என்ன அடிப்படை ஒரு ஆணும் பெண்ணும் தனிச்சு நிற்காதீங்க அப்படின்றது இஸ்லாம் ஏ லா ஏன் அதாவது ஒரு மனுஷனோ பீமரா ஒரு பெண்ணோட ஒரு ஆண் என்ன பண்ண வேண்டாம் தனித்து நிற்க வேண்டாம் ஏனென்றால் மூணாவது சைத்தான் வந்துடுவான் நல்ல புரிஞ்சுக்கோங்க ஆதமலைக்கு சைத்தான் நேரடியாக வந்து நின்று நான் தான் சைத்தான் தெரியுமா மருத்துக்கிட்டு போமா இல்லை நான் உங்களோட பேசலாம் நீங்க கேட்கலாம் இதை விட ஒரு பவர்ஃபுல் விஷயத்தை விஷயத்தல்லாம் சைத்தானை கொடுத்துருக்கிறான் சைத்தான் நேரடியாக வந்து நின்று பேச மாட்டான் வஸ் வசா வஸ் திருப்ப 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 என்னமோ ஒன்று கல்பாகும் அவனுக்கு கல்போட பேசத் தெரியுது அதனால தான் மின் ஷர்ரில் வஸ்வாஸ் அல் ஹன்னாஸ் என்று கேட்குறோம் நல்லா புரிஞ்சுக்கோங்க கல்புல ஒரு இடத்துக்கு வந்து ஒரு இடத்த நோக்கி அவன் மெல்ல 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 குட்டிப்போம் ஃபதெல்லாம் உமா பிகுரூர் ஏமாத்தத்தை கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஏமாத்தத்தை நோக்கி அப்படியே ஏமாத்து ஏமாத்து ஏமாத்தி நடக்குமா கொஞ்சம் கொஞ்சமா கல்பல ஐடியா வரும் யாரு தந்தது சைத்தான் மெல்ல மெல்ல போய் ஒரு கட்டம் வரும் அவன் போர்டருக்கு வந்த உடனே முறுக்கும் பில் ஃபாஷா செய் இதை பண்ணி இல்லைன்னா உன அவமானப்படுத்துவான் பயன் காட்டுவான் எல்லாருக்கும் இப்போ தெரிய வச்சிருவான் செய் ஓ எமுறுக்கும் பில் ஃபாஷா ஒரு கட்டம் வரும் வரைக்கும் வந்த பிறந்த அவன் ஏவ ஆரம்பிப்பான் இந்த கட்டம் பக்கத்துக்கு வரணும் செய்தா நம்ம பக்கத்துக்கு வர வரக்கூடாது என்றா ரசூல் செல்லாலை சொல்லல ஈமான் இருந்தா வரமாட்டான் அதான் ஈமான் வெளியே போயிருமே சினா செஞ்சா அவனுக்கு எப்ப வருவானாம் ஒரு ஆணும் பெண்ணும் தனித்து நின்றால் பக்கத்திலேயே சைத்தானை பார்க்கலாம் இந்த செய்தான நம்பாதவனுக்கு செய்தான காட்டா மூமீனுக்கு பக்கத்திலே சைத்தான் வந்துடும் பொம்பளை இருந்தா போதும் அந்த செய்தான் அடுத்ததாக அந்த தப்பு செய்ய வச்சிருவான் அதனால் அல்லாஹுடைய நெல்லடியார்களை ஈமான கொடுக்கறதோட இந்த சூழல்ல இருந்து பாதுகாக்கணும் அதுதான் இஸ்லாம் சொல்லுது சைத்தா ஈமான் இருக்குது மூமின் தான் சைத்தா கிட்ட வர்றதுக்கு ஒரு ஆம்பளை பொம்பளை தனிச்சு நின்றா போதும் சைத்தா கிட்ட வந்துட்டா என்ன அர்த்தம் கதையை முடிச்சிருவோம் அடுத்த கதை விடவே மாட்டான் ரெண்டு பேரை நெருக்க தெரிந்தவன் ரெண்டு பேரை சேர விடாம நீ மாட்டான் அது கங்கால வருவான் பெருமானா செல்லாலை செல்லம் அவர்கள் சொல்றாங்க ஒரு ஆணும் பெண்ணும் தனிக்க வேண்டாம் அவங்களோட ஒரு மகரம் இருக்கட்டும் ஒரு சஹாபி அல்லாவுடைய தூதரே என் மனைவி ஹஜ்ஜுக்கு போயிட்டா நீங்க ஜிஹாது கூப்பிட்டீங்க அதுக்கு நான் ரெடி அனுக்கிறேன் அதனால என் மனைவி அனுப்பிட்டேன் என்ன பண்ண சொல்கிறீங்க யார சொல்ல தனியாக தான் போனான் பெருமான செல்லாம் சொல்லுங்க அது வேணாம் நீங்க அங்க போங்க மனைவியோட ஹஜ்ஜுக்கு போங்க ஜிஹாது என்பது வராட்டி பெரிய குற்றம் அந்த காலத்தில் அந்த ஜிஹாதில் இவரை போக வேண்டாம் மனைவியோடு போங்கன்றாங்க இதை விட பெருசாக விடுறதுக்கு ஏதாவது இருக்குதா அல்லாஹுடைய நல்லடியார்களே சூழலையும் நாம் பாதுகாக்கும் அதனால் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் கவனமாக கேளுங்க பிள்ளைகளுக்கு ஈமான் கொடுத்தாச்சு ஈமான பேசியாச்சு ஃபோனில் இன்றைக்கு முஸ்லீம் சமுதாயம் ஒரு ஆணும் பெண்ணும் எத்தனை மணித்தியாளங்கள் தனிமையில் நிற்கிறாங்க இதை பற்றி தாய் தகப்பு நீங்கள் சொல்லி கொடுத்தீங்களா ஆணோட ஒரு பெண் தனித்து நிற்கலாமா இதுக்கு சொல்லிக் கொடுக்க நமக்கு வெக்கம் அது எப்படி புள்ளையனோட பேசுறது படம் பார்க்க வெக்கம் இல்லையா இதை பேசுகிறதுக்கு வெக்கமா பெருமானார் செல்லாழை செல்லும் அவர்கள் சத்தியத்தை சொல்ல வெக்கப்பட மாட்டார்கள் அல்லாஹ் கூடிய நல்லடியார்களே இந்த சிந்தனை உங்கள் கல்பு உங்கள் பிள்ளைகளுடைய கல்புக்கு போடணும் அதனால் சூழல்கள் இருக்குது பாருங்கள் ஈமான கொடுக்கறதோடு அந்த சூழல்கள்லேருந்து இருந்து நாம் பிள்ளையை காப்பாற்றணும் எப்படி பாதுகாக்கலாம் என்பதை நான் இப்போ சுருக்கமாக சொல்கிறேன் அதனால் நீங்கள் பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈமான் வீட்டுக்கு கொடுக்க வேண்டியது முதல் அம்சம் ஆகப்பெறும் ஈமான் தாரியும் தப்பு செய்வார் என்பதற்கு ராமிதியா பெண் ஆதார் யாரு மதியனாக எழுபது பேருக்கு ஈமானை பிரித்து கொடுத்தால் ஒரு ஈமான் இருக்குது அந்த ஈமானை நூறு பேருக்கு பிரித்து கொடுத்தா அந்த நூறு பேரும் பங்கு எடுத்தா கூட அவ்வளோ பெரிய ஈமானம் ஈமானை பிரித்து கொடுக்குற அளவுக்கு பெரிய ஈமான் அப்படி யோசி பாருங்க நம்ம ஈமானை பிரித்து கொடுக்க ஈமான பிரிச்சு கொடுக்கிற அளவுக்கு பெரிய ஈமான் அந்த பெண் அவங்களுக்கு தெரிஞ்ச வரலாறு தெரிஞ்ச ஹதீசு எப்படி வந்தா ரசூல்லா காலத்தில் விபச்சாரம் செஞ்சா தேடி துருவி பார்த்து பிடிக்கிற ஒன்றையுமே நம்ம பார்க்கல பார்க்கவே மாட்டாங்க ரசூல் சல்லாட்ட வந்து சொன்னால் முகத்தை திருப்பிடுவாங்க போய் பாவம் அனுப்பி கேளுங்க பேசாதீங்க ஆ ஒன்றும் பண்ணாதீங்க அதாவது விபச்சாரம் செஞ்சானா இல்லையான்னு நம்மால் பார்க்கறது பெருமான செல்லாளி சில காலத்தில் அவங்களா பிடிச்சி வந்து அதெல்லாம் இல்லை இவங்கள ஒப்பு கொண்டு தான் வருவாங்க ஒப்பு கொண்டு வருவாங்க அல்லாஹுடைய நெல்லடியார்களே இந்த பெண் வர்றா வந்த என்னாச்சு யாரை சொல்லலாம் நான் ஜுகைனா குலத்து பெண் காமதிய பெண் வந்து யார் சொல்ல விபச்சாரம் பண்ணிட்டேன் எனக்குரிய ஹத்த நிறைவேற்றுங்க பெருமானன் மேலேந்து கீழே பார்த்துட்டு அல்லாஹுடைய தூ சொல்கிறாங்க வயிற்றில் உள்ளதை வள வாமா இதே தான் மாயிசர் அழுதான் ஒரு சஹாபி மேல உள்ள ஆடை இல்லை தலைவிரி கோலத்தில் பதறி ஓடிட்டு வர்றார் யார சொல்லலாம் தப்பு நடந்துட்டு பெரும்பானார் முகத்தை திருப்புறாங்க இந்த பக்கம் வந்து யார சொல்லலாம் செஞ்சுட்டேன் அர்பா மர்ரா நாலு முறை இப்படி திரும்புறாங்க இப்படி திரும்புறாங்க இப்படி திரும்புறாங்க பேசாதப்பா இல்லைப்பா முத்தம் கொடுத்துருப்பா போப்பா அல்ல மன்னிப்பா பெரும்பாலும் அனுப்ப பார்க்குறாங்க இல்லை யாரும் சொல்லலாம் மச்சுனு பைத்தியமாப்பா அவனுக்கு போங்கப்பா அவ்வளவு இறக்குற சொல்ல அந்த சாபியோட இல்லையார சொல்லா குடிச்சிட்டு தானா சாபாக்கள் வந்து பாக்குறாங்க குடிச்சு இல்லையார சொல்லா பெருமானர் போங்கன்றாங்க போங்கன்றாங்க அல்லாவோட மன்னிப்பு கேளுங்கன்றாங்க அவர் சொல்றாரு இல்லை யாரும் சொல்ல ஜிமா நடந்துட்டு சேர்ந்துட்டோம் பெருமானர் செல்லாலேசன் அப்படியா அவருக்கு ஹத்த நிறைவேற்றுங்கிட்டாங்க அவரை வந்து கல்லால் எரிஞ்சு கொள்றாங்க ஓடுறார் குழி தோண்டல் அவருக்கு ஓடுறார் ஷஹாபாக்கள் வந்து ஜனாசாவை கொண்டு வந்து வச்ச உடனே சொல்கிறாங்க யாரும் சொல்ல ஒரு இடத்துல மாயி சொல்கிறார் ரதி அல்லாஹன் போதும் நிப்பாட்டுங்க என்னால் ஏலாம் அப்படின்றார் யாரும் சொல்லலாம் அதை பார்க்காம மீறி அடிச்சிட்டோம் நாங்கள் பெருமாள் கேட்குறாங்க நிப்பாட்ட வேண்டியது தானே அவர் போதும் என்று சொல்கிற நிப்பாட்டு தானே நான் கேட்குறேன் என்ன தெரியுமா மாயிஸ் ரதி அல்லாஹனை பற்றி படிங்க அவர் யார் அப்படிப்பட்ட ஈமான் அந்த மாதிரி தகலில் ஜென்னா சொருக்கம் நுழைந்து விட்டார் நாங்க ரசூல்லா இதே நான் ஜூயினா குளத்துப்பேன் இதெல்லாம் பிடிச்சிட்டு வர அவங்களா வந்து ஒப்புக்கொள்றாங்க அதனால் ஈமான் தாரிகள் ஜினா செய்ய மாட்டாங்க என்பது இல்லை அல்ல பாதுகாக்கணும் உச்சக்கட்ட ஈமான் மதீனத்து மக்கள்ல உள்ள ஈமான் தான் சுபஹான் அல்லா எங்க மாதிரி ஈமானா இந்த பெண்ணுடைய ஈமானை பிரித்து கொடுக்கலான்டா அவங்களுக்கு எப்படி ஈமான் கொஞ்சம் புரியறதுக்கு சொல்றேன் புள்ளியை வள வயிற்று உள்ளதை பெற்றுட்டு வாங்கண்டா பத்து மாசம் ஆச்சு இன்றைக்கு செஞ்சவனுக்கு விரிவு ரெண்டு இருக்கும் நெத்திலேருந்து வேறும் வடியும் விரைவாக தப்பு பண்ணிட்டோன்டுவோம் ஒரு மாதிரி கை கால் நடுங்கும் நாலு நாள் ஆனால் நோமல் ஆயிரும் நாற்பது நாள் ஆனால் மறந்து போயிடுவோம் நாலு மாதமான செஞ்சனான்னு கேட்பான் போயிடும் அல்லா கூடிய நெல்லடியார்களே குழந்தை பறக்கிறதுக்கு ஒரு பத்து மாதம் வைப்போமா ஒரு பேச்சுக்கு குழந்தைய பெற்றெடுத்துட்டு அந்த பெண் வர்ற யாரை சொல்லலாம் ஜுகைனா குளத்து பெண் வந்திருக்கிறேன் ஹர்த்த நிறைவேற்றுங்க அல்ல சந்திக்கணுமா அவக்கு தூய்மையாக சந்திக்கணுமா தப்புகள் செஞ்சதை ஒப்புக்கொண்டு அதுக்குரிய குற்றப்பரிகாரத்தை எடுத்துட்டு சந்திக்கணுமா பெருமானார் அவக்கு ஹர்த நிறைவேற்ற விரும்பலை பத்து மாதம் கழிய அந்த அந்த துடிப்பில் வந்தா அவ ஈமானுக்கு நாங்கள் பாவம் செஞ்சு பத்து மாதம் அழுது கேட்போமா என்ன ஈமான் பெருமான சொன்னாங்க கையில் குழந்தையா பால் குடி மறக்க வச்சுட்டு வாங்க மாட்டாங்க அந்த பெண் பால் குடிக்க மறக்க வைக்கின்ற ரெண்டு வருஷம் சுமார் மூணு வருஷம் காலம் தப்பு செஞ்சு மூணு வருஷத்துக்கு பிறகு அதில் எந்த ஒரு கில்ட் ஃபீலிங்கும் இருக்காது அந்த பெண் வர்றா எப்படி இந்த தடவை ரசூலா என்னை திருப்பி அனுப்பக்கூடாது அவள் என்ன பண்றா தெரியுமா வேணுமென்றே செட்டிங் பண்றான் ஒரு பெண் வந்தால் இன்னொரு பத்து நாள் உலகத்தில் வாழக்கூடாதா சின்ன ஒரு மதலை அந்த புல்லை தான் நடக்குது அந்த புள்ள இப்போ தான் சாப்பிடுதுன்றா ஒரு தாய் மனசு அந்த புள்ளைய விட்டு பிரியாது தாய் பதறுவா தான் சாகுவதை விரும்புவா அதாவது என்ன தாய்க்கு எப்படி என்ன அந்த அன்பு அப்படி இருக்கு அந்த புல்லை இருந்து விரும்ப எதையும் தியாகம் பண்ணுவா அந்த இருந்து பிரிய மாட்டான் தன்னுடைய ஏதாவது தனக்கு அதாவது புள்ளைக்கு நெலும்பு கடிச்சா ஐக்கு வலிக்கும் அப்படிப்பட்ட ஒரு பருவம் அந்த புள்ளைய ஒரு ரொட்டி துண்டை கையில் கொடுக்குறான் சப்புன்றான் எதுக்கு தெரியுமா ரசூல் செல்வாலை சில சபைகளில் போகிற நேரம் இவர் சாப்பிட்றாரு வளர்ந்துட்டாருன்னு காட்டணும் அதனால் அந்த பெண் கூட்டிட்டு வாரா யார சுழல்லா ஜுஹெயினா குளத்து பெண் வந்திருக்கிறேன் யாரோ சொல்லல்லா எனக்கு அத்தை நிறைவேற்றுங்கள் யாரோ சொல்லல்லா என் புல்ல யாரை சொல்லல்லா அல்லாவுடைய தூரை பார்க்குறாங்க புல்லை கையில் ஒரு ரொட்டி துண்டு அது மெல்ல மெல்ல சப்பு அல்லாவுடைய தூரம் சொன்னாங்க ஒரு அன்சாரி தோழரை கூப்பிட்டு இந்த பிள்ளையை பொறுப்படுங்கன்றாங்க வழங்கன்றாங்க அந்த தாய் அதை பார்க்கிறாள் அல்லாஹுடைய நல்லடியார்களே ஒரு குழி தோண்டப்படுகிறது குழி தோண்டப்பட்டால் அந்த தாய் அதில் இறக்கப்படுகிறாள் இந்த உலகத்தில் ஆயிரம் நீதிமன்றங்களை நீங்கள் கண்டிருப்பீர்கள் அந்த நீதிமன்றங்களில் குற்றவாளிகளை நிப்பாட்டி குற்றவாளி கூன்றில் நிப்பாட்டி குற்றம் செய்தியாண்டு கேட்பார்கள் அவர்களை பிடிப்பதற்கு பலர்கள் இருப்பார்கள் பல போலீஸார்கள் இருப்பார்கள் ஆனால் பெருமானார் இந்த உலகத்தில் பெரும் மாற்றத்தை உண்டாக்கினார் அவருடைய நீதிமன்றத்தில் குற்றவாளிகள் தன் குற்றத்தை ஏற்றுக்கொண்டு வந்து தனக்கு தண்டனை தருமாறு கேட்டார்கள் அல்லாஹுடைய நெல்லடியார்களே அப்படி ஒரு நிலவரம் உலகம் எங்கும் நீங்கள் பார்க்க இயலாது எங்க போனாலும் பார்க்க இயலாது அந்த பெண் வந்து சொல்றா யார் ரசூல் அல்லா மூணு ஆண்டுகள் சுமார் எண்ணி பார்த்தா ஹத்தை நிறைவேற்றுங்கள் கல்லால் அடிக்கிற நேரம் ரத்தம் பாயும் ரத்தம் பாய்கிறது அல்லாஹுடைய தூதர் ஜனாசாவை முன்னாடி வச்சு தொழுவிக்க போறாங்க உமர் பின் ஹத்தா பிரதையெல்லாம் பிடிக்கிறாங்க செல்லை ஒரு ஜானிக்கு நீங்கள் தொழுவிக்க போறீர்களா உமர் பின் ஹத்தா போய் பார்த்து உமர் கேட்டாங்க ரசூல்லா அப்போதான் ரசூல்லா சொன்னாங்க யாரு தெரியுமான்னு கேட்டாங்க இவ யாரு தெரியுமான்னு கேட்டாங்க இவ ஜென்னா கூறிய பெண்ணண்டாங்கிற சூழல்லா தஹலல் ஜென்னா இவருடைய ஈமான் மதீனத்து மக்களுடைய எழுபது பேருக்கு விட அதிகமாக பிரித்து கொடுத்தால் அதை விட அதிகமான ஒரு ஈமான் அவ குறிக்க அந்த ஈமான் அவ்வளவு பாரம் என்றார்கள் அவ்வளவு பாரம் என்றார்கள் அந்த பாரத்தை அந்த மூணு வருஷமே எங்களுக்கு காட்டுது மூணு வருஷமாவுடைய கல்புல அந்த வேதனை நீங்கவில்லை என்றால் இப்படிப்பட்ட ஈமான் தாரிகள் செய்து இருந்தால் அல்லாஹு அந்த தௌபாவை வைத்து சுவர்க்கத்துக்கு அனுப்பியிருந்தால் நாம் நம்முடைய பிள்ளைகள் எம்மாத்திரம் அல்லாவுடைய நல்லடியார்களே நல்லடிகார்களே தாடி வைத்தால் தோப்புடுத்தால் ஜுப்பா போட்டால் தகுதி பள்ளிக்கு வந்தால் நாம் சுத்தம் சுத்தமன்றம் அல்லாவுடைய நல்லடையார்களே பெருமானாருடைய சபையில் உச்சக்கட்ட ஈமான் தாரிகளுக்கு இது என்றால் இப்ப நாம் சுதாகரிப்பதற்கு இதை சொல்கிறேன் இப்படி நடந்தா இந்த சாதனம் இல்லாத ஒரு காலம் வீடு அதாவது அந்த டைம்ல ஒரு ஆம்புளை பொம்புல கஷ்டம் நாலு கண்கள் பார்க்கும் யாரு போறது எவங்க போறாங்க எப்படி போறாங்க எல்லாமே தெரிஞ்சிடும் கசமுசா நடக்கும் இப்போ எவனுக்கும் தெரியாது நஜமா சொன்னால் வல்லாகி இந்த ஒரு மூணு நாலு மாசத்துல ஒரு சில நேரங்கள் எனக்கு கோள்கள் வரும் சில விஷயங்களை சொல்லி ஒரு விஷயம் சொன்னார்கள் வல்லாஹ் எனக்கு பள்ளியில் பேச இயலாது ரெண்டு சம்பவங்கள் அதிர்ச்சியாக இருந்தது ஒரு சம்பவத்தை எனக்கு தாங்க முடியாமல் என் மனைவியோடு பேசுகிறேன் வந்தது உண்மையாக அல்லாவுடைய நெல்லடியார்களே பேச முடியாவுடைய உம்மத்தில் இது சர்வ சாதாரணமாக எப்படிப்பட்ட சினாக்கள் அறுவறுப்பே இல்லாம ஏனென்றால் நாலு பேர் அறக்குறையா உடுத்து போனா அதுக்கு மேல கண்டு கண்டு பழகினா இதுதானே நார்மல் நோமல் டிரெஸ் சென்றுவார்கள் திஸ் இஸ் ரியாலிட்டி உங்க பிள்ளைகளுக்கு இஸ்லாத்தை சொல்லி கொடுக்காது என்ன படிக்கணும் நான் நிறையவே நீ ரொம்ப படிக்கணும் என்பதில் ரெண்டாவது கருத்து இல்லை அந்த துறையில் உள்ளவன் நான் பிள்ளைகளை படிக்க வைக்கணும் என்பதில் அந்த துறையில் உள்ளவன் அதை தாண்டி கொண்டிருக்கிறது பிள்ளைகளுக்கு ஒழுக்க மனுஷன் அணிக்கணவர் அவன் நேர்மையாக நியாயமாக ஒழுக்கமான மனிதனாக நிற்கணும் அந்த பாட்டத்து கணித பாடத்தை படி படி என்றோம் படிக்கணும் நான் இல்லைன்னு சொல்லல விஞ்ஞானம் படி படி அதுக்கு முன்னாடி அகலாக்க படிச்சிருக்கணும் உம்மாண்டா யார் வாப்பாண்டா யார் படிச்சிருக்கணும் இஸ்லாம் சொல்கிற அந்த கொள்கைகளை படிச்சிருக்கணும் தாயுமார்களே நைனே ஓ மாஷா அல்லா நைனே த்ரீ ஏ ஓ டாக்டர் ஆகிட்டாரு வேலை இல்லை இதா கொழும்பு கேம்பஸில் பாஞ்சு செத்து போன ஒரு பொம்பளை பிள்ளை என்ன அப்படி கேம்பஸுக்கு மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிக்கு போகிறேன் லேசா மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி போன பெண்ணுக்கு உலக வாழ்க்கை தெரியாது பாஞ்சு குதிச்சு சாகுறா மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி எதுக்கு சாகுறா ஏன் சாகுறா கவலை தாங்க தெரியல கவலை தாங்க உலகத்திலே ஸ்கூல் போகாது எழுத படிக்க தெரியாத பெருமானாருக்கு திருக்குருவான் வழிகாட்டுது அல்லாஹ் ரப்புல்லாலமின் பேசுகிறான் உலகத்திலே ஆக பெரிய கவலை ரசூல்லாவுக்கு வந்துச்சு தாங்க இல்லையா செத்து போனாங்களா நீ உன் படிப்பு அதெல்லாம் செய்யலையே பெருமான கையில் குழந்த மவுத்து ரசூல்லாவுக்கு மூணு ஆம்பளை புள்ள மக்கால ரெண்டு கிடைச்சி மவுத்து மௌத்தான பிடிக்கும் நாலு பேர் உங்களை வந்து ஆறுதல் படுத்துவாங்க இல்ல அல்லா தருமா பொருங்க புல்ல மௌத்தான அதுவும் ஆம்பளை வாரிச்சு ரசூல் செல்லும் புள்ள மௌத்தான நேரம் கல்பை புரிக்கும் உங்கள் கையில் குழந்த பக்கத்தில் உத்தன் இருக்குது பக்கத்து ஒருத்தன் வந்து மேனுவேனு இவனுக்குலாம் இவன் இவன் புத் புள்ளை எல்லாம் செத்தே போகணும் வாரிசே இல்லாதவன் எப்படி வரைக்கும் உங்கள் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு எப்படி இருக்கும் பெருமானால் செல்லாலை செல்லும் தன் குழந்தை மவுத்துன்னு நிற்கிறார்கள் அபு உலகபு சொன்னான் அபு தர் முகமது முகம்மது வாரிசு எடுத்துரு போயிட்டாரு கை அவன் அவன் சந்தோஷப்படுற அளவுக்கு ஒரு கல்பு நொந்து போன நேரம் அந்த கல்பை இன்னும் நோவிச்சி அன்ன கை உதவி நபி அவர்கள் பேசுவதால் உங்க கல்பு நெருக்கடியாக்குது ரொம்ப கஷ்டப்படுது எங்களுக்கு தெரியும் நபியே உலக்கது நாளமும் அன்ன கை உதவி பிமாய கூலூன் அவங்க பேசுவதால் உங்க கல்பு இருக்குது வருத்தப்படுகிறது அதுக்காக வேண்டி